இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் ஒரு விஷயம் வித்தியாசமான விஷயந்தான். நாம் தமிழில் எத்தனையோ பெயர்களை சொல்லுவோம், ஆனால் அதற்கான அர்த்தத்தை தெரியாமல் போய்கிட்டே இருப்போம். இப்போ அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு சொன்னது பாருங்கள். நம்ம படிக்கும் போதெல்லாம் நம்ம அதாவது வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர குடி உயரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு வந்து நம்ம எப்படி நினைக்கிறோம், இதுக்கு வந்து அர்த்தம் நம்ம நம்மளுக்கு படிக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச அர்த்தம் என்னடான்னா, வரப்பு நல்லா உயரமாக கட்டினா தண்ணி நிறையா நிற்கும், தண்ணி நிறையா நின்றால் நெல் நல்லா விளையும், நெல் நல்லா விளைஞ்சா அப்புறம் கோலுன்றது ஓரளவுக்கு மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு ம தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, கோலுன்னா மக்கள் அப்படின்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து தெரியாத இந்த விஷயங்களெல்லாம் இந்த விஷயங்களெல்லாம் சில சின்ன மாற்றங்கள் செஞ்சு எல்லாத்துக்கும் அர்த்தம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றது தான் என்னுடைய வாதமே இப்போ இங்கே. அதாவது முதல்ல வரப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வரப்பு உயர அப்படின்னா வரப்பு உயர அப்படின்னா இப்போ இந்த வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, வரப்பு கிடையாது அது. வரப்புன்னா நாலு பக்கமும் மம்முட்டியில் மண்ணை சரி பண்ணி வச்சுருப்பாங்க வரப்பு அப்படின்னு. ஆனால் அது வரப்பு கிடையாது. வரப்புன்றது ரேப்பு, ரேப்பு இங்கிலீஷில் ரேப்பு. இப்போ வந்து இந்த எழுத்துங்களெல்லாம் நான் மாற்ற மாற்றி அதற்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு எழுத்து எனக்கு தேவைப்படுது. அதுதான் ஏஐஓயுஇன்னு. இந்த எழுத்தில் பாருங்கள், ரேப்புன்ற பக்கத்தில் யூன்ற ஒரு எழுத்தை எடுத்து கொண்டு போய் போடுறேன். இப்போ நீங்கள் எப்படி படிக்கணும்னா வரப்பு அப்படின்னு படிக்கணும். வரப்பு அப்படின்னா வரப்புனா என்ன, எல்லா பக்கமும் ஒன்று கூடி அந்த தண்ணியை வெளியே போகக்கூடாத அளவுக்கு ஒரு அடைச்சி வச்சுருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். அதாவது வரப்புன்றது ரேப்புன்றது ஒரு பண்டலு, அதுக்கு மேலே பேண்டேஜ் போட்டு நல்லா எல்லாம் சுற்றி வச்சுருக்கிறது. அதான் ஒன்றாம் கிளாஸில் ரெண்டாம் கிளாஸ்லேயே சொல்லிக் கொடுப்பாங்களே வரப்புன்னா. அதாவது இப்போ அஞ்சுக்கு ஒரு குச்சி எடுத்து உடையிடானா உடைச்சிருவான், அஞ்சு குச்சியை ஒன்றா வச்சு கட்டிட்டு உடனா உடைக்க முடியாதுன்னு. அது மாதிரி தான் ஒற்றுமை அப்படின்றது தான் இங்கே இதனுடைய அர்த்தம் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ வந்து வரப்பு அப்படின்றது நல்லா கேட்டுக்கணும். ரேப்பு, ரேப்புன்றது ஒரு ப ஒரு பண்டலை சுற்றி கட்டப்படும் ஒரு இது, கட்டி வைக்கும்போது அங்கே ஒற்றுமை ஓங்குக அப்படின்ற மாதிரி அதுக்குனுடைய அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து சரி நீர் உயர அப்படின்னா, நீருன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணி கிடையாது. நான் தண்ணியும் வச்சுக்கலாம், ஏன்னா நீருன்றது தண்ணி தானே. நம்மளுடைய உடம்புல நீர் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நீருன்றது நியர் அப்படின்றது, நியர்ன்றது நம்முடைய க்ளோஸு. நாம் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக முதல்ல க கட்டி இருக்கணும், ஒரே இடமா இருக்கணும்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து அதனுடைய எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறது தான் நியர். நியருன்றது பாருங்கள், அதாவது நீர் அப்படின்றது நம்ம உடலில் வந்து தண்ணி எழுபது பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நீர் வந்து நம்மளோட உடலோடு ஒட்டி நம்ம எப்படி ஐக்கியமாக இருக்கோ அந்த மாதிரி இந்த மக ரேப்புன்றது ஒரு இதை போட்டு ஒரு கா காலனி மாதிரி ஒரு ஊரை உருவாக்கி அங்கே நாம் எல்லோரும் ஒருவருக்கு ஒரு அன்போட டியர் அண்ட் நியர்ன்னுவாங்க.
அந்த நியருன்றதை நம்ம எப்படி படிக்கணும்னா நீருன்னு படிக்கணும். இப்போ வரப்புன்றதை ரேப்புன்றதை வரப்புன்னு படிக்கிறோம். நியர் நியருன்றதை நீருன்னு படிக்கணும். நீர் அப்படின்றது நியருன்றது நாம் எல்லாம் நியர், ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒன்றா இருக்கணும், எல்லாரும் பாசத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் அதனுடைய அர்த்தம் நிய நீருன்றது ஏ நீருன்றது. அடுத்து வந்து நெல். நம்ம நெல்லுன்னொன்னே நம்ம சாப்பிட்ற பேடி அப்படின்னு நினச்சிக்க வேணாம். நெல்லுன்றது எந்த விதமான தீங்கும் இல்லாதது. அதுக்கு தான் அதை நெல்லூர்னு வச்சுருப்பான். எப்போ புயல் அடித்தாலும் நெல்லூரில் மட்டும் புயல் அடிக்காது, அதை தாண்டி புயல் அடிக்கும். அந்த பூமி சுச்சுவேட்டட் அப்படி. அது மாதிரி தான் திரு நெல்லை வந்து நல்லுன்னு படிக்கலாம். என்யூஎல்எல் அது நல் அப்படின்றது. நல்லூர், நல்லூர் திருநள்ளாறுன்னுவாங்க. அங்கே போனால் உனக்கு தீங்கே ஏற்படாதுன்னுவாங்க. நெல்லூர் அந்த இடத்துல புயல் தாக்காது, கரையை தாக்காதுன்னுவாங்க. அப்போ அந்த இடம்லாம் வந்து சேஃப் ஜோன், சேஃப் ஜோனுன்னு சொல்லக்கூடியது. அதனால தான் நெல்லுன்றது சேஃப் ஜோன். நீங்கள் எப்போ வந்து ஒற்றுமையாக இருந்துட்டீங்களோ, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒருவருக்கு ஒருவர் கட்டோட கட்டுக்கோப்பாக எல்லாம் இருந்துட்டீங்களோ, அப்போ உங்களுக்கு தீங்கு உங்களை அண்டாது அப்படின்றது நெல்லுன்றது அதுதான். அதனால தான் நெல்லூர்னு வைக்கிறது பேரை. நெல்லூரை வந்து அந்த துணை எழுத்தை எடுத்துட்டிங்கன்னா நல்லூர்னு வரும், நல்லூர்னு வரும். அதே திரு நல்லாறுன்றது இந்த சனீஸ்வரன் கோயில் கூட அங்கே இருக்குது, போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தீங்கு ஏற்படாதுன்னுவாங்க இல்லையா? ஆக மொத்தம் தீங்கு உங்களை அண்டாது. நீங்கள் ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் அன்போடு ஒருவருக்கொருவரோடு பண்போடு இருந்தீங்கன்னா உங்களை தீண்டாது அப்படின்னு. சரி, நீர் உயர சொல்லிட்டோம், நெரு இது இந்த மாதிரி தான் நெல் உயரன்னு சொல்லிட்டோம். அடுத்து என்ன சொல்கிறது? அடுத்து வந்து கோல் உயர. கோலுன்னா மக்கள். சரி, மக்களுக்கு வந்து கோலுன்னு எப்படா சொன்னான் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு சின்னது. நான் ஏற்கனவே சொல்கிறேன் இல்லையா, ஆங்கிலத்திலேருந்து சில சின்ன மாற்றங்களை செஞ்சிட்டாவே அதுக்கு நாம் தமிழில் அர்த்தம் கண்டுபிடிச்சிடலான்னு அப்படின்னு. இப்போ கோல் அப்படின்னா செங்கோல் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட அது மக்கள் தான். அதான் அதான் அந்த கோலுன்றது மக்களை தான் குறிக்கும். இப்போ இப்போ சமீபத்தில் நம்ம பாரத பிரதமர் கூட பாராளுமன்றத்தில் செங்கோலை வச்சாருன்றது அந்த கோலுன்றது மக்களை குறிக்கக்கூடியது. அதுக்கு செங்கோலுக்கு தனியாக விளக்கமாக கூட போடலாம். இப்போ கோலுன்றது மக்கள் என்றது. சரி, கோலுன்றது மக்கள்ன்றது எப்படி ஆங்கிலத்திலேருந்து வருதுன்னு நிரூபிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, காலனி அப்படின்னா சிஓஎல்ஓஎன்இஒய், காலனின்னா மக்கள். காலனினா அந்த மூணு எழுத்து பாருங்கள், சிஓஎல், அங்கே கட் பண்ணிட்டு படிச்சிங்கன்னா கோல். அப்போ கோலுன்றது மக்கள். இப்படியெல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் அணைப்போடு இருந்து அப்படி இருந்தால் உங்களை தீங்கு அண்டாது அப்படின்றது யாரை? மக்களை அப்படின்னு. சரி, கோல் உயர. அடுத்து குடி உயர. குடின்னா என்ன? குடினா கடவுள். இப்போ காடுன்னு சி ஜிஓடி காடுன்னு எழுதிக்கோங்க. அதில் இந்த அஞ்சு எழுத்து ஏஐஓ யூஇயில் வந்து ஒரு இஓ ஐஓ போட்டுக்கிட்டிங்கன்னா குடின்னு வரும். குடின்னா எல்லாம் சேர்ந்து மக்கள் எல்லாம் நன்மையாக எந்த வித தீங்கு இல்லாமல் நல்லா சேஃபாக இருக்கும்போது தான் இவன் கடவுளை எதிர்பார்ப்பான்.
அதுக்கு முன்னே பசி எடுக்கும்போது கடவுள் தெரியாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். இப்போது நல்லா நல்லா செட்டில் ஆயிடுறான். அதுக்கப்புறம் கடவுளே என்னை இதே நிலையில் வச்சிரு அப்படின்னு கடவுளை கொண்டு போயிடும். அப்போ கோயில்கள் கட்டப்படும், கடவுள் நம்பிக்கைகள் பெருகும் ஊரெல்லாம். இப்போ வெற்றி பெற்றோன்னு நம்மளுடைய ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டுறான். வெற்றி பெற்றோன்னு அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் மக்களுடைய, நம்மக்கிட்ட பணம் நிறையா இருந்தால் ஒரு கோயிலை கட்டலான்ற மாதிரி இருக்கும், ஒரு தான தர்மம் பண்ணலான்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அது மாதிரி கோல் உயர, மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்போது குடி குடி உயர, தெலுங்குலலாம் குடின்னு தான் சொல்லுவாங்க கோயிலை. அது வந்து தமிழில் வந்து நாம் சமஸ்கிருதம் தான் அது கணக்கு. அந்த குடின்றது காடு, காடுன்றது கடவுள், கடவுளுன்றது கோயில். கோயில் உயர, க கோயில்கள் கட்டப்படும் போது மக்களுடைய நன்னடத்தைகள் நல்ல இது இருக்கும், அவங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கும், பண்பு இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், எந்த தப்பும் பண்ணக்கூடாது, கடவுள் தண்டிப்பாருன்ற ஒரு இது இருக்கும். ஆக மொத்தம் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணான்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடுத்த ஸ்டெப்பு கோல் உயரும் போது மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் போது அடுத்து வந்து கோயில்கள் கட்டப்படும் அப்படின்றத தான் நம்மளுடைய சுருக்கமாக இந்த மாதிரி வரப்பு உயர, நீர் உயர, நெல் உயர, கோல் உயர, கொடி உயர அப்படின்றது இதனுடைய அர்த்தம்.